அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது வந்து நம்ம அடுத்த ஒரு தலைப்பாக பார்க்க போகிறது இந்த Sanmarka yogam. இந்த Sanmarka யோகத்தில் குண்டலினி இருக்கும் இடம். குண்டலினி சக்தியானது மூலாதார குதத்தில் இருந்து இரண்டு அங்குலம் மேலும் குறிக்கு இரண்டு அங்குலம் கீழும் உள்ளது. மத்திய நாடியான இந்த சுழுமுனையானது யோகிகளுக்கு ஞானத்தை தரும். அக்னி மண்டலம் நாபியின் கீழ்ப்பகுதியில் இருக்கிறது. அது தேக மத்தியில் பொன்னிறமுடைய அதாவது பொன்னிறமுடையதாய் இருக்கிறது, முக்கோணமாய் இருக்கிறது. அது குண்டலினி ஆகும். அக்குண்டலினி எழுப்பும் விதமாக காலை மாலை இரு நேரங்களிலும் பிராணாயாம பயிற்சி ஒன்றரை மணி நேரம் செய்து வர வேண்டும். சூரிய நாடியில் பூரித்து சந்திர அதாவது சந்திரனால் ரேகித்திருந்தானால் அபானனும் அக்னியும் நடந்து அதாவது அபானனும் அக்னியும் அடைந்து உஷ்ண சொரூபத்தால் நன்றாக தகிக்கப்படுவதால் தூங்குகின்ற குண்டலினி சக்தி நன்றாக விழித்தெழுந்து விடுகிறது. அடிப்பட்ட பாம்பை போல சீறி எழுந்து நிமிர்கிறது. அதன் பின் மூலாதாரம் சென்று முதுகுத்தண்டில் உள்ள சுழுமுனை நாடியை அடைந்து அதில் நுழைந்து பிரவேசித்து லலாடத்தை அடைகிறது. ஒரு சாதகன் குண்டலினியை சலனம் செய்து மூலாதாரத்தில் இருந்து அதாவது குண்டலினியை மேலே கொண்டு வருவதனால் அவன் புருவ மத்தியை அடைந்து அமிர்தத்தை பருகுகிறான். அடுத்து வந்து அந்த அமிர்தஸ்தானம். சிரசின் மத்தியில் பரமாத்மா பொருந்தியிருப்பதால் மேருவை போல் உயர்ந்திருக்கும் சுழுமுனையானது மேருவின் மேல் பாகத்தில் சோமஜலம் ஒழுகி கொண்டிருக்கிறது. அந்த துவாரமான சந்திர மண்டலத்தில் இருந்து சரீரத்திற்கு அமிர்த தாரை வழிகிறது. இந்த ஒழுங்கானது சந்திர அமிர்தத்தின் சுவை காருப்பு உப்பு போல இருந்தால் சுகமில்லை. நெய் தேன் பால் போலும் அதன் சுவை இருந்தால் அது காய சக்தியை தரும். இது யோகத்தில் காய சக்தி அடைவது ஆகும். அத்தகைய சந்திர மந்திரத்தையே சந்திர அமிர்தத்தையே ரசத்தை எவன் பானம் செய்கிறானோ அந்த யோகி வியாதி இல்லாதவனாகி தாமரை தண்டு போல மிருதுவான சரீரத்தை அடைந்து வெகு காலம் ஜீவித்திருப்பான். என்ன சொல்கிறாங்கன்னா, அதோட சந்திர மண்டலத்திலிருந்து வர வந்து அந்த அமிர்தம் வந்து கார்ப்பு கார்ப்பு சுவையும் உப்பு சுவையும் இல்லாமல் நெய் தேன் பால் இந்த சுவையில் இருந்துச்சுன்னா அது வந்து அதுதான் உங்களுக்கு வந்து காய சக்தி தரும். அப்படி இல்லாமல் கார்ப்பு சுவையோ உப்பு சுவையோ உங்களுக்கு அது வந்து இருந்துச்சுன்னா அது வந்து உங்களுக்கு காய சக்தியை தராது. நீங்கள் வந்து யோகத்தில் மேலும் பயிலணும் அப்படின்ற ஒரு அர்த்தத்தை குறிக்கும். சரிங்களா? இதுதான் அந்த அமிர்தஸ்தானம் பற்றி கூறின விளக்கம். மீண்டும் ஒரு அடுத்த ஒரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.